நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ குரு பயிற்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். 1/5/2024 மே மாதம் புதன்கிழமை அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுடைய மகர ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மகர ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 3, 12ஆம் அதிபதி. அவர் 5ஆம் இடத்துக்கு போக போறாரு. இப்போ 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகும்போது குருவருள் நமக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொடுக்க போகுது. சரிங்களா? 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய முயற்சிகள் மிக தெளிவாக இருக்கும். நான் இதுதான் செய்ய போறேன், நான் இதை தான் பண்ண போறேன் அப்படிங்கிற அந்த தெளிவை கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர உறவு மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பயனாக நமக்கு இருக்க போகுது. அதே சமயம் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வர்றதுனால குழந்தை பாக்கியம், அதாவது குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கான நம்மளுடைய பயணம், அதே சமயத்தில் நம்ம அதாவது நம்மளுடைய இஷ்டப்பட்ட குருமார்களை நம்ம சந்திக்கிறது, அல்லது நம்ம இஷ்டப்பட்ட தெய்வங்களை, அதாவது நம்மளுடைய மனசுக்கு பிடிச்ச அந்த தெய்வ வழிபாடுகளை நம்ம இந்த ஆண்டு செய்யறது, இதெல்லாமே உங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் அமைய போகுது. அதே மாதிரி கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய வேலை, ஒரு தொழில், இதெல்லாமே உங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் அமைய போகுது. ஏன்னா குரு பகவான் 3ஆம் அதிபதி பிளஸ் அவர் 12ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போ இப்போ இந்த காலகட்டம் வெளிநாடு, தூரதேச பிரயாணங்கள், வெளிநாட்டின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம், அங்கேருந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றி விடுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. சரிங்களா? 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் அவர் எங்க பார்க்குறாருன்னா 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்க ராசியை பார்க்குறாரு. அப்போ 1, 9, 11ஆம் இடத்தை பார்க்கறனால என்னன்னா பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுடைய தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயமும், தந்தையால் நமக்கு ஒரு சில முன்னேற்றமும், அல்லது தந்தையாருடைய தொழிலை நாம செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். நம்ம தேவைக்கு பணம் வந்துருங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த ஆண்டு குரு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கலனாலும் உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுத்துருவார். பணம் வேணுமா பணத்தை கொடுத்துருவார், சந்தோஷம் வேணுமா சந்தோஷத்தை கொடுத்துருவார், வேலை வேணுமா வேலை கொடுத்துருவார். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறார். அது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய எண்ணங்கள், உங்களுடைய மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவார். அதே மாதிரி சேமிப்பு, பணம் சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பணம் வந்தாலும் நமக்கு அதை சேமித்து நம்மளை பாதுகாப்பு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இல்லாமல் போனாலுமே கூட உங்களுடைய குழந்தைகளுடைய நலனுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுடைய அக்கௌண்ட்ல நீங்கள் பணத்தை சேமித்து வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் சேமிப்பாக உங்களுக்கு மாறும். அடுத்தது உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கான வழி என்ன, உங்களுக்கான வாழ்க்கை பாதை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு வரப்போறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் மாறும்போது கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கலையே அப்படின்னு நீங்கள் கேட்க வேண்டாம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியாக இருந்தால் கண்டிப்பாக சாதகமான பலன்கள் கொடுக்கும். அது பாதகமானவாக இருந்தால் இதில் இருக்கக்கூடியது 50% உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு நீங்கள் வழிபட வேண்டிய விஷயம் என்னென்னா குரு பகவான். அது இல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு பண்ணியே ஆகணும். இந்த ஆண்டு உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு அபிஷேகம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உங்கள் ஜென்ம நட்சத்திரம், உங்களுடைய சூரியன் உங்கள் ராசியில் வரும்போதோ அல்லது நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்துலேயோ நீங்கள் குரு பகவானுடைய ஆலயத்துக்கு போய் உங்களுடைய வயசத்தினையும் அத்தனை தீபம் போட்டு உங்கள் வயசத்தினையும் அத்தனை நபர்களுக்கு சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்து, அல்லது முதியோர்களுடைய ஆசிரமத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த தான தர்மங்களை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஆண்டு புவி வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் மே மாதம் 1ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் மகா குருபெயர்ச்சி மகா வேள்வி யாகம் நடக்க போகுது. 6வது ஆண்டு மகா வேள்வி யாகம் நடக்க போகுது. இந்த யாகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன ஆகர்ஷண சக்தி கலசம் நம்ம 108 தயார் பண்ணி முன்பதிவு செய்தவங்களுக்கும், நம்ம நேரில் நீங்கள் வந்தாலும் சரி, நேரில் வர முடியாதவங்களும் சரி, உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்தை பதிவு பண்ணி உங்களுக்கு இந்த கலசம் வேணும் அப்படின்னா நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா 48 நாள் நம்ம பூஜையில் வச்சு குரு பயிற்சி யாகத்தில் வச்சு உங்களுக்கு கொடுப்போம். இதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்னா குடும்பத்தில் ஒரு சுபிட்சம், ஒரு குருவுடைய அருள், மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய விவரங்களை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.